சப்பாத்தி கள்ளி பழம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் போடும்போது நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட் அனுப்புவேன். அந்த லிஸ்ட்டை வந்து நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜிபே பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் அதை பார்க்காம எனக்கு ஜிபே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பழம் வந்து ஒரு கிலோ கிடைச்சாலும் சரி, அரை கிலோ கிடைச்சாலும் சரி, அது கிடைக்கிறத பொறுத்து நான் போட்டு விட்டுட்டே இருப்பேன். நான் வந்து பல்காக வந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி பறித்து அப்படியே போடுறது அந்த மாதிரி வந்து கிடைக்காது. நம்மளுக்கு எவ்வளோ வந்து கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டு விட்டுட்டே இருப்பேன். அதே மாதிரி அவசரப்படாதீங்க, உங்களுக்கு முன்னாடியும் ஆர்டர் பண்ணவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு போட்டுட்டு தான் புதுசாக நீங்கள் ஆர்டர் பண்ணவங்களுக்கு போட முடியும். நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே எனக்கு அடுத்த நாளே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இல்லைனா ரெண்டு நாள் மூணு நாள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி, அந்த ரெண்டு நாள் மூணு நாள் நம்மளுக்கு பழம் கிடச்சிச்சின்னா நான் போட்டு விட்ருவேன். அப்படி கிடைக்கல அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். ஆனால் அதுக்குள்ளேயே நான் போட்டு விட்ருவேன், சரிங்களா? சப்பாத்தி கள்ளி பழத்தை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் சேனலில் நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா சப்பாத்தி கள்ளி பழம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் இருக்கும். அதை பார்த்து உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணி.